இன்றைக்கி இந்த விலாகில் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு தான் நம்ம விசிட் பண்ண போயிட்டுருக்கோம். அந்த ஒரு திருவிழாவே பிரம்மாண்டமான ஒரு திருவிழா இருக்கும். இது எல்லா ஊர் மக்களும் ஒரே ஊர் மக்களாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு பண்டிகை தான் இது. வாங்க போகலாம்.
உடனே அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். அந்த குட்டி பாப்பா எவ்வளோ அழகாக பார்த்துச்சு பார்த்தியா? அதான் தி பைக் லவர். நம்ம ஊரில் கொடியை கட்டி கட்டியே போச்சுடா, மொத்தமாக போச்சுடா. இன்னைக்கு சந்தை சந்தை சண்டை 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 நம்ம ஊர் நங்கோலியில். கோயிலேருந்து வந்து ஜல்டாபுரம் வந்து இப்போ இருப்பாளி வழியாக அப்படியே பூலாம்பட்டி போய் அங்கேருந்து நம்ம நெருஞ்சிப்பேட்டை பேரேஜ், பூலாம்பட்டி பேரேஜ் கிராஸ் பண்ணி அப்படியே நம்ம அந்தியூர் போக போகிறோம். அம்மாப்பேட்டை போய். இதுதான் இருப்பாளி. ஃபைனலாக பூலாம்பட்டி வந்துட்டோம். ஆட்டோக்காரனே கொஞ்சம் வழி விட்டுறனே. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போனேன், நான் அங்கே போய் கிராஸ் பண்ணிக்கிறேன். மகேந்திரா பிக்கப். இண்டிகேட்டரே போட மாட்டேங்கிறார் தலைவன். அப்படி போயிட்டார், அப்படி போவார்னு நினச்சி. நம்ம ஊர் பூலாம்பட்டி. பூலாம்பட்டியில் ஆல்ரெடி நிறைய டைம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டா பேஜில் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்காதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதான் நம்ம ஊர் பூலாம்பட்டி கூட்டமாக கூட்டுங்குது. ஆனால் அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு தான் போகிறாங்களோ, ஒரு ஃபேமிலியே போதுப்பா. இப்போ ஃபைனலி நெருஞ்சிப்பேட்டை பேரேஜுக்கு வந்துட்டோம். இது நெருஞ்சிப்பேட்டை பேரேஜ்னு சொல்லுவாங்க, பூலாம்பட்டி பேரேஜ்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே இருக்குது. இது வந்து ரெண்டுக்கும் சேர்ந்த ஒன்று. தண்ணி அப்படி கடல் மாதிரி இருக்கும் பாருங்க, செமையாக இருக்கும் பார்க்கவே. இங்கே அந்த மரங்களோட, பனை மரங்களோட. நம்ம ஏஞ்சல்லாம் அசால்ட்டாக போயிடுவாங்க. ஒரு குரூப்பை கீழே இருக்குது. தண்ணி பயங்கரமாக போதில்லை. நம்மளும் இறங்கின காலம் உண்டா? யார் நம்ம நல்ல காலத்துலேயே இறங்க மாட்டோம். உங்களுக்கு எந்திரிச்சோன்னா காட்டுறேன்.
இந்தாண்டியும் இந்தாண்டியும் தண்ணி போயிட்டே இருக்கு. செமையா ஏமே யாரா குட்டி பையன் ஒரு டேய். அவர்தான் இப்போ ஈரோடுக்குள்ளே போகிறோம். தண்ணி இதில் போயிட்டுருக்கு பயங்கரமாக. ஈரோட்டையும் சேலம் மாவட்டத்தையும் இணைக்கிற ஒரு பகுதி இந்த ஒரு பேரேஜ். அவ்வளோதான், ஈரோட்டுக்குள்ளே பூந்துட்டோம். அம்மா போயிட்டு வந்துட்டோம். அந்தியூர் 19 கிலோமீட்டரோ. அந்தியூர் 19. அந்தியூர் வழியில் தான் பிரிஞ்சிருக்கோம். பட் ஆனால் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம பயப்புள்ளையை பார்த்து கூட்டிகிட்டு போயிடலாம். எர்னஸ் இருப்பாங்க. பசேர்னு இருக்குது பாருங்க வாழைத்தோப்பு. தானா?
நம்ம என்எஸ் கேப்டனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து நம்ம என்எஸோட அப்பா MalaigalinNanban அவரோட சேனல் வச்சுருக்காரு. நமக்காக பிரியாணி மேக் பண்ணி நம்மளை அழகாக welcome பண்ணியிருந்தார். அங்கெல்லாம் பிரியாணி அழகாக சாப்பிட்டு அங்கேருந்து பைக் எடுத்தோம். பக்கத்தாலேயே இருக்கிறதன் காரணமாக பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே போகிற வழியெல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். போகிற கோயிலுக்கு கூட்டமே இல்லாத வழியில் போகணுன்னு அந்த வழியிலேயே நிறைய காரு, லாரி, பஸ்ஸுன்னு மக்கள் கூட்டம் கூட்டமாக போயிட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறம் வர ஆடியோ வந்து ராவாக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அங்க பாருங்க, பொம்பளைங்க பார்த்துக்கிட்டு வந்து அந்த பிள்ளைக்கு பிரசன்டேஷன் கொடுத்துட்டு போனது பாருங்க. அப்ப எப்படிப்பட்ட காட்சி என்று கேளுங்க. பாருங்க, அடுத்த காட்சி அனுமதி சீட்டுகள் கொடுக்கிறது. பார்த்து ரசிக்க வேண்டும், கண்டு மகிழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். கூட்டம் கூட்டமாக.
ஏன் நாங்க தாண்டா சொல்லுவோம். இப்பதான் சுதந்திரம் வாங்கி 2 நாள் தான் ஆகுது. சுதந்திரம் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனமா இருக்க வேண்டாம்.
என்ன பிரயோஜனம் சாமி?
ஏ சுதந்திர நாடுறா, சுதந்திரமா தெரியலாண்டா.
எதுக்கு
எதுக்கு வேணாலும்.
இல்லவா? குதிரை பின்னாடி மட்டும் போயிடாதீங்க.
கோவம் வந்துருச்சு.
தலைவனே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப.
அப்படிதான்டா.
அப்படிதான்டா தங்கம். வாடா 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 சண்டைக்கு வாடாங்கிறான்.
எவனா இருந்தாலும் வந்து மோதி போடுறாடே.
நீ வேணா சண்டைக்கு வா.
ஏய் வாடா சண்டைக்கு வாடா.
ஆனா கட்டி வச்சிருக்க திமிரில் பேசுறீங்களா? அவுத்து மட்டும் கொடுக்குறா.
ஏய் பாபா, முன்னாடி காலு கட்டல.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு கடிவாளம், அப்புறம் அதுக்கு மேலே போடக்கூடிய அந்த மேட்டு, இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஜாலியாக ரைடு பண்ணிட்டு இருக்கிறாரு. பச்சை கலர் டிஷர்ட் போட்டு
தலையை கொஞ்சம் தள்ளி வையா. வா.
சூப்பராக ஓட்டுறாப்புல. எனக்கு நானும் ஒரு பொண்ணோட கேட்டே போட்டேன், ஏன் அவனெல்லாம் பார்த்தா மட்டும் அப்படியே தான் கேட்டேன், அவனெல்லாம் பார்த்தா மட்டும்தான் யூடியூபரா தெரியுதா? ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ற கண்டென்ட் ஓகே, அவர் நல்லா பண்றாரு ஒத்துக்கிறேன். அப்ப எங்களை மாதிரி இருக்கிற யூடியூபர்லாம்
கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் குறைச்சி பேசு.
யாராவது வந்து ஆதரிப்பீங்க?
மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆ ஆ
இப்ப விலாகு பண்ணணும்.
இல்ல கேட்போம்ல, நாம உசுரை கொடுத்து ரைடு பண்றோம், எஃபோர்ட் போட்டு ரைடு பண்றோம்.
இப்ப கேப்பமா கேட்க மாட்டோமாங்க? ஏன் வெளியூர்ல இருந்து வந்தா சௌரிய பொண்ணு எல்லாம் கேப்பமா கேட்க மாட்டோமா?
ஹெல்மெட் எடுத்து போட்டு ஹெல்மெட் எடுத்து மாட்டணும்னா உடனே கட்டானாலும் சரி மூக்கு கட்டானாலும் ஹெல்மெட்டோட கேமராவோட விளாக் பண்ணி போடுறதுல நமக்கான எஃபோர்ட்டுக்கான மரியாதை கொடுக்கறது இல்லை.
ஆமாம்,
அதுவும் நம்ம கூட இருக்கிறவங்களே.
யாரை குத்தி காட்டுறேன்னு தெரியுது.
யார
பின்னாடி ஒருத்தர் ரெட் டி ஷர்ட்
ஒன்றை பிடிச்சி
பின்னாடி ஒருத்தர் ரெட் சட்டை போட்டு வரா பாரு, அவன்லாம் ஒரு 300 வீடியோக்கு முன்னாடி எனக்கு லைக் போட்டிருப்பான்.
வரான் பாரு. ஏய் ரெட் டி ஷர்ட் நாயே
300 வீடியோக்கு முன்னாடி போட்டிருப்பான் லைக்.
இந்த
என்ன ஓப்பனா சொல்றேன், என்னை காப்பாத்துறது தான் அந்த ஆள் ஒண்ணு, நீங்க ஒண்ணு, இதான் கூட வருது இது ஒண்ணு, எங்க அப்பா ஒண்ணு, துப்பாக்கி பாட்டு
குதிரையை பார்க்க மாட்டேன்ற.
கரெக்டு. அதனால
அப்படி லாரி எடுத்துட்டு போயிடலாமா? இந்த கூட்டத்துல இவ்வளவு பெரிய வண்டி பார்த்தா யாரா இருந்தாலும் நவுந்து தான் ஆகும்.
வழி விட்டு தான் எல்லாம் மேய்ச்சி விட்டு போயிருப்பாங்க.
காலேஜ் இங்க பாருங்க, ஒரு கூட்டமாக இருக்குது பாரு.
ஹாய்,
மொத்தமாக ஒரு தூக்கம் வரீங்களா? போட்டோவா?
Group photo.
Group photo. போன வருஷம் படிச்ச மச்சான், சின்ன மச்சான், பெரிய மச்சான்.
போட்டோ எடுக்கிறியா தம்பி? இல்லண்ணா.
நீ போட்டோ எடு, நான் வீடியோ.
ஃபோட்டோ எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, வீடியோ எடுத்தாலும் நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம்.
நான் சினிமாட்டில நீ போட்டோ கையை முட்டை வச்சுட்டு
தலைவா தலைவா, எதுக்கு கொஞ்சம் திரும்பி நின்னுக்குங்க.
கையை முட்டை வச்சு நிக்கி இல்லைன்னு கீழே குனிஞ்சு
ஓ, கை அங்க டச் பண்ணி மட்டும்
தலைவா இங்க பாரு.
டச் பண்ணி மட்டும். ஏய், மண்டையில இருந்து கையெடுத்து ஏறிக்கிறீங்களா?
வேணாம், இருக்கிறதே போதும்.
ஹாய், நல்ல பையன்.
வெட்டிட்டுனா கொண்டு விட்டுருவாங்க.
தலைவா அப்படியே ஏறி டக்குனு உட்கார் தலைவா, ஒரு ரைடு போலாம். விட்டுரு தலைவா,
விட்டுருங்க
பாயறது பாரு.
போது மாமா, விட்டுறது மாமா, விட்டுருங்க.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ஏய்,
ஏய் ஏன் ஏ கோவம் வந்துச்சாமா? அங்க பாரு, சைடுல திரும்பி முறைக்கிறான் பாரு.
கண்ணு சவக்கு.
தலைவா கண்ணு சவுக்குது, நரம்பு புடைக்குது, வாங்க ஓடி போயிடலாம்.
நடுவுல நின்னு பிடிக்கிறீங்களா?
நடுவுல.
ராஜா பகவத் மாதிரி இருக்கும்.
நடுவுல நின்னு இந்த காலை வச்சுன்னு முடிஞ்சு போச்சு. ஆச்சா பகவத் மாதிரி இருப்பீங்களா? நீங்க சொல்லி நாளைக்கு இப்படி நம்ம நொண்டி மாதிரி போகிறதா நல்லா இருக்கும்.
அந்த காலில்
இவங்களுப்பா எப்படி
சுந்தர் போன் மேல போன் பண்ணிட்டு இருக்கிறான்டா நம்மளுக்கு. ஆனா
கேப்சடு.
ஏய், எந்த சைடு? இந்த சைடா?
இல்ல இல்ல,
இதுதானே போட்டீங்க.
எல்லாமே எடுத்தாச்சு.
அது
அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் திருப்பியும் கிளம்பியிருப்போம். கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் திரும்பி நைட்டுக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறதா வரப்போகிறோம். அதோட வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட கோ ரைடர்ஸோட சேனல் மட்டும் இல்லாமல் நம்ம அப்பாவோட சேனலையும் MalaigalinNanban அந்த சேனல் லிங்கும் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் தென் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.